மணிக்குலவ
பொன்னான மணிக்குழல்
இன்னும் ஒரு குலவ மைக் சவுண்டு வாயிட்ட வாயும் பூச்சொரிய
எட்டு வைக்கும் பூச்சோடிய
என் முக்கா முக்கா மூணு குலவ
முக்கா முக்கா மூணு
மா காளியம்மாளுக்கு முக்கூலவ
காளியம்மாளுக்கு முக்கம்
மா காளியம்மா கோவிலில
காளியம்மா கோயிலில
ஏ காளியத்தா வாசலில
ஏ காளியாத்தா வாசலில
ஏ பெண்களெல்லாம் ஒன்று கூடி
ஏ பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி
அம்மா பெருங்குலவ போடுங்கம்மா.
அம்மா பெருங்குழல போடுங்கம்மா.
ஏ மக்கள் எல்லாம் ஒன்று கூடி
ஏ மக்கள் எல்லாம் ஒன்று கூடி
அம்மா மணிக்குறவ போடுங்கம்மா.
அம்மா மணிக்குழல போடுங்கம்மா.
அம்மா ஒரு ஒரு லட்சம் பொண்ணால
ஒரு நாள் ஒரு ஒரு லட்சம் பொன்னால
பொண்ணுல பொருந்தலமா போ முடிக்கிறதில்லாதம்மா.
பொன்னால பொருந்தாளமாவும் முடிக்கிறதில்லாளமா.
பொண்ணுல அம்மா காலம் கொண்டு வந்து தங்க மரம் கூடல
தாளம்பூவ கொண்டு வந்தோம் தங்க மனம் கூடல.
ரெண்டு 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 லட்சம் பொண்ணுல
ரெண்டு நாள் ரெண்டல ரெண்டு லட்சம் பொன்னல.
பொண்ணல பொருந்தாலமா போ முடிக்கிறதில்லாதம்மா.
ஏ பொன்னல பொருந்தாளமாவும் முடிக்கிறதில்லாளமா.
அந்த பூவை கொண்டு வந்த அம்மாளுக்கு பொருந்தல.
ஏ அந்த பூவை கொண்டு வந்தோம் அம்மாளுக்கு பொருந்தல.
மூணு மூணுல மூணு லட்சம் பண்ணல.
மூணு நா மூணுல மூணு லட்சம் பொன்னல.
பொண்ணல பொருந்தாலமா போ முடிக்கிறதில்லாதம்மா.
பொன்னல பொருந்தாளமாவும் முடிக்கிறதில்லாளமா.
அம்மா முல்ல பூவை கொண்டு வந்தோம் போடாதிக்கு பொருந்தல.
முல்ல பூவை கொண்டு வந்தோம் முப்போடாதிக்கு பொருந்தல.
நாலு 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 லட்சம் பண்ணல.
நாலு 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 லட்சம் பொன்னல.
நாலு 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 லட்சம் பண்ணல.
நாலு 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 லட்சம் பொன்னல.
பொண்ணல பொருந்தலமா போ முடிக்கிறதில்லாதம்மா.
பொன்னல பொருந்தாளமாவும் முடிக்கிறதில்லாளமா.
கேந்தி பூவை கொண்டு வந்தோம் ஆத்தாளுக்கு பொருந்தல.
கேந்தி பூவை கொண்டு வந்தோம் ஆத்தாளுக்கு பொருந்தல.
அஞ்சு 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 லட்சம் பண்ணல.
அஞ்சு அஞ்சுல அஞ்சு லட்சம் பொன்னால.
பொண்ணல பொருந்தலமா போ முடிக்கிறதில்லாதம்மா.
பொன்னல பொருந்தாளமாவும் முடிக்கிறதில்லாளமா.
அள்ளி பூவை கொண்டு வந்தோம் ஆத்தாளுக்கு பொருந்தல.
அள்ளி பூவை கொண்டு வந்தோம் ஆத்தாளுக்கு பொருந்தல.
ஆறு நாலு ஆறு லட்சம் பண்ணல.
ஆறு நாலு ஆறு லட்சம் பொன்னால.
ஆறு நாலு ஆறு லட்சம் பண்ணல.
ஆறு நாலு ஆறு லட்சம் பொன்னால.
பொண்ணல பொருந்தாலமா போ முடிக்கிறதில்லாலமா.
பொன்னல போருந்தாளமா பூ முடிக்கிறதுலாளமா.
அங்க பிச்சி பூவை கொண்டு வந்தோம் பேச்சிக்கு தான் பொருந்தலா.
பிச்சி பூவை கொண்டு வந்தோம் பேச்சிக்கு தான் பொருந்தல.
ஏழு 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 லட்சம் பண்ணல.
ஏழு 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 லட்சம் பொன்னால.
கொண்டல பொருந்தாலமா போ முடிக்கிறதில்லாலமா.
பொன்னல போருந்தாலமா பூ முடிக்கிறதுலாளமா.
அந்த பூவை கொண்டு வந்தோம் அம்மாளுக்கு பொருந்தல.
ஏ அந்த பூவை கொண்டு வந்தோம் அம்மாளுக்கு பொருந்தல.
எட்டு நாள் எட்டுல எட்டு லட்சம் பண்ணல.
ஏ எட்டு நா எட்டல எட்டு லட்சம் பொன்னல.
பொன்னல பொருந்தாலமா போ முடிக்கிறதில்லாலமா.
ஏ பொன்னல போருந்தாலமா பூ முடிக்கிறதுலாளமா.
மாறி கொழுந்த கொண்டு வந்தோம் மாறிக்கிட்டான் பொருந்தலா.
ஏ மாறி கொழுந்த கொண்டு வந்தோம் மாறிக்கு தான் கொழுந்தல.
ஒன்பது நாள் ஒன்பதுல ஒன்பது லட்சம் பண்ணல.
ஏ ஒன்பது நா ஒன்பதல ஒன்பது லட்சம் பொன்னால.
பொன்னல பொருந்தாலமா போ முடிக்கிறதில்லாலமா.
ஏ பொன்னல போருந்தலமா பூ முடிக்கிறதுலாளமா.
அங்க ஆடம்பூவை கொண்டு வந்த தங்க மரம் கூடல.
ஏ தாளம் பூவை கொண்டு வந்தோம் தங்க மனம் கூடல.
ஏ பத்து நாள் பத்துல பத்து லட்சம் பண்ணல.
ஏ பத்து நா பத்தல பத்து லட்சம் பொன்னால.
பொன்னல பொருந்துச்சுமா எங்க குல தெய்வத்துக்கு.
ஏ பொன்னல பொருந்துச்சுமா எங்க குல தெய்வத்துக்கு.
அங்க வேப்பங்கூட கொண்டு வந்தோம் ஆத்தாளுக்கு பொருந்துச்சு.
வேப்பங்கொலை கொண்டு வந்தோம் ஆத்தாளுக்கு பொருந்துச்சு.
அங்க மல்லிகை பூவை கொண்டு வந்தோம் மாறிக்கிட்டான் பொருந்துச்சு.
மல்லிகை பூவை கொண்டு வந்தோம் மாறிக்கு தான் பொருந்துச்சு.
நாங்க வேப்பம் பூவை கொண்டு வந்தோம் ஆத்தாளுக்கு பொருந்துச்சு.
வேப்பம் பூவை கொண்டு வந்தோம் ஆத்தாளுக்கு பொருந்துச்சு.
எம்மாவோட எங்கம்மா ஒரு குலவ
போடுங்கம்மா ஒரு குலவ,
ஒன்னான மணிக்குலவ
ஏ பொன்னான மணி குலவ,
அம்மா என்னோ ஒரு குலவன்
என்ன ஒரு குலவ.
இருகரையும் பெருகி வர
ஏ இருகரையும் பெருகி வர,
பெருகி வரும் தண்ணீரில ஏ பெருகி வரும் தண்ணீரில ஏ வெந்நீரெல்லாம் நீராடி ஏ வாயாரே காளியம்மாளே நம்ம வாயாரே முப்போடாதே.
ஏ பெருகி வரும் தண்ணீர், ஏ பெருகி வரும் தண்ணீர். ஏ பெண்கள் எல்லாம் நீராடி. ஏ தாயான காளியம்மன், ஏ தாயான முப்பூரம்,
ஏ தலை சிறந்த ஒரு குலவ ஏ தலை சிறந்த ஒரு குலவ.
ஏ தலை சிறந்த ஒரு குலவ, ஏ தலை சிறந்த ஒரு குலவ.
அள்ளி மலரோடுத்து இங்கே முத்து மாறி அள்ளி மலரோடுத்து ஏ அத்த முத்து மாறி ஏ அழகு முப்பூடாதி
ஏ அள்ளி மலரெடுத்து எங்கே முத்து மாரி, ஏ ஆத்தா முத்து மாரி, ஏ அழகு முப்புடாதி,
ஏ அன்புடனே சுட்டிடுவோம் இங்கே முப்புடாதி.
ஏ அன்புடனே சொல்லிடுவோம் எங்கே முத்து மாரி.
உனக்கு பிச்சி மலரோடுத்து எங்கே முப்புடாதி
உனக்கு பிச்சி மலரெடுத்து எங்கே முப்புடாதி,
எங்கே ஏ அத்த முப்புடாதி
ஏ ஆத்தா முப்பிடாதி.
ஏ அழகு பத்திரகாளி,
அழகு பத்திரகாளி.
நீ எங்கே பத்திரகாளி?
எங்கே பத்திரகாளி?
ஏ பெரிய மாலை கொட்டிடுவோம் இங்கே பத்திரகாளி.
பெரிய மலையை போட்டிடுவோம் எங்கே பத்திரகாளி?
ஏ மல்லி மலர் எடுத்து எங்கே பத்திரகாளி?
மல்லி மலர் எடுத்து எங்கே பத்திரகாளி?
ஏ ஆட்ட பத்திரகாளி,
ஆட்ட பத்திரகாளி.
ஏ அழகு முப்போடாரி,
அழகு முப்பிடாதி.
நீ எங்கே முத்துமாரி?
எங்கே முத்து மாரி?
உனக்கு மாணிக்க மாலையும் போட்டியிடுவோம் இங்கே பத்திரகாளி.
உனக்கு மாணிக்க மாலையை போட்டிடுவோம் எங்கே பத்திரகாளி?
ஏ செவ்வாழலி பூவெடுத்து எங்கே பத்திரகாளி?
செவ்வாழி பூவெடுத்து எங்கே பத்திரகாளி?
சாமியாடி உட்காரு. ஐயா அத்த பத்திரகாளி,
ஏ ஆத்தா பத்திரகாளி.
ஏ அழகு பத்திரகாளி,
ஏ அழகு பத்திரகாளி.
ஏ சேர்ந்த மாலையும் போட்டியிடுவோம் இங்கே பத்திரகாளி.
சேர்ந்த மாலையை போட்டிடுவோம் எங்கே பத்திரகாளி?
ஏ ரோசா மலர் எடுத்து எங்கே முத்துமாரி?
ஏ ரோசா மலர் எடுத்து எங்கே பத்திரகாளி?
ஏ அத்த முத்துமாரி,
ஏ ஆத்தா முத்து மாரி.
ஏ அழகு முத்துமாரி,
ஏ அழகு முப்பிடாதி.
உனக்கு ரோசா மாலையும் போட்டியிடுவோம் இங்கே பத்திரகாளி.
உனக்கு ரோசா மாலையை போட்டிடுவோம் எங்கே பத்திரகாளி?
ஏ கேந்தி மலர் எடுத்து எங்கே பத்திரகாளி?
ஏந்தி மலர் எடுத்து எங்கே பத்திரகாளி?
ஏ ஆத்த பத்திரகாளி,
ஆத்தா பத்திரகாளி.
ஏ அழகு பத்திரகாளி,
ஏ அழகு பத்திரகாளி.
ஏ இங்கே முப்பிடாதி, உனக்கு கனகமாலையும் போட்டியிடுவோம் இங்கே முத்துமாரி.
எங்கே முப்பிடாதி? கனகமலையும் போட்டிடுவோம் எங்கே முப்பிடாதி?
உனக்கு பத்து வித மலரெடுத்து எங்கே பத்திரகாளி?
பத்தியிட மலரெடுத்து எங்கே பத்திரகாளி?
ஏ ஆத்த பத்திரகாளி,
ஏ ஆத்தா பத்திரகாளி.
ஏ அழகு முத்துமாரி,
ஏ அழகு முத்து மாரி.
நீ எங்கே முப்பிடாதி?
எங்கே முப்பிடாதி?
உனக்கு வாகுடனே சுட்டிடுவோம் இங்கே முப்பிடாதி.
பாகுடனே சூட்டிடுவோம் எங்கே முப்பிடாதி?
உனக்கு பவுசுடனே சாத்திடுவோம் இங்கே பத்திரகாளி.
உனக்கு கவுசுடனே சாத்திடுவோம் எங்கே பத்திரகாளி?
உனக்கு பண்புடனே சாத்திடுவோம் இங்கே பத்திரகாளி.
பண்புடனே சாத்திடுவோம் எங்கே பத்திரகாளி?
ஏ ஒண்ணு படி இறங்கி ஓடி வாயே அம்மா, படி இறங்கி ஓடி வாயே ஐயா, ஓடி வாயே ஆத்தா, ஓடி வாயே ஐயா, ஓடி வாயே மாரி, ஓடி வாயே ஐயா, ஓடி வாயே காளி.
ஒன்னா படி இறங்கி ஓடி வாயே அம்மா. ஓடி வாயே ஆத்தா. ஓடி வாயே மாரி. ஓடி வாயே காளி.
நான் உன்முகமே பார்க்க வேணும் ஓடி வாயே அம்மா, பார்க்க வேணும் ஓடி, நாங்க உன்முகமே பார்க்க வேணும் ஓடி வாயே அம்மா.
உன்னிடமே காக்க ஓடி வாயே காளி. உன்முகமே பார்க்க வேண்டும் ஓடி வாயே காளி.
ஏ ரெண்டு படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ரெண்டாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே ஆத்தா,
ஓடி வாயே ஆத்தா.
காத்திருக்க ஓடி வாயே அம்மா.
பெண்களெல்லாம் காத்திருக்க ஓடி வாயே ஆத்தா.
மூணு படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
மூணாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே மாறி,
ஓடி வாயே மாறி.
நீ வந்து கோடி இருக்க ஓடி வாயே அம்மா.
முன்னின்று இருக்க ஓடி வாயே அம்மா.
நானும் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
நாலாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே ஆத்தா,
ஓடி வாயே ஆத்தா.
நாயோடும் காத்திருக்க ஓடி வாயே அம்மா.
நாங்களெல்லாம் காத்திருக்க ஓடி வாயே ஆத்தா.
அஞ்சோ படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
அஞ்சாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே ஆத்தா,
ஓடி வாயே ஆத்தா.
அழகழகா பார்க்க வேணும் ஓடி வாயே அம்மா.
அழகழகா பார்க்க வேண்டும் ஓடி வாயே அம்மா.
யாரோ படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஆறாம் படி இறங்கி ஓடி வாயே ஆத்தா.
ஓடி வாயே தேவி, நாங்க அனைவருமே காத்திருக்கோம் ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே தேவி. அழகாக காத்திருக்க ஓடி வாயே ஆத்தா.
ஏழோ படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஏழாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே ஆத்தா,
ஓடி வாயே ஆத்தா.
ஏழ மக்கள் பார்க்க வேணும் ஓடி வாயே அம்மா.
ஏழ மக்க பார்க்க வேணும் ஓடி வாயே ஆத்தா.
எட்டோ படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
எட்டாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே ஆத்தா,
ஓடி வாயே ஆத்தா.
எல்லாரும் காத்திருக்க ஓடி வாயே அம்மா.
என் நேரம் காத்திருக்க ஓடி வாயே அம்மா.
ஒன்பதாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஒன்பதாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே ஆத்தா,
ஓடி வாயே ஆத்தா.
உலக மக்கள் பார்க்க வேணும் ஓடி வாயே அம்மா.
உலக மக்கள் பார்க்க வேணும் ஓடி வாயே ஆத்தா.
பத்தாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
பத்தாம் படி இறங்கி ஓடி வாயே அம்மா.
ஓடி வாயே ஆத்தா,
ஓடி வாயே ஆத்தா.
பாதம் தொட்டு பார்க்க வேணும் ஓடி வாயே அம்மா.
மாலை போட்டு பார்க்க வேணும் ஓடி வாயே ஆத்தா.
விளையாடு அம்மா,
விளையாட வேலையம்மா.
விளையாடு அம்மா,
விளையாட வேலையம்மா.
நேரமான நேரம் அம்மா,
நேரமான நேரம்மா.
விளையாடு வேலையம்மா.
விளையாட வேலையம்மா.
அட்டகாளி எட்டு பேரும்
அட்டகாளி எட்டு பேரும்
முளைப்பாரிய தூக்கி எல்லாம் எல்லாம் அகஸ்தியர்புரம் ஊருக்குள்ள
முளைப்பாரிய தூக்கி அகஸ்தியர்புரம் ஊருக்குள்ள
ஊரு சுத்தி வாராளே, ஊரு சுத்தி தெருவை சுத்தி வாராளே,
வாரா. தெருவை சுத்தி வாரா.
வளவசத்தாங்க பாறையே வளவசத்தாங்க காளியம்மா வராரம்மா காளியம்மா ஏ மாரியம்மா வராரம்மா ஏ முப்பூடாதி வராரம்மா ஏ அத்தையில பிறந்த புள்ள
கேட்கலையே. வாராள. மாரியம்மா வாராள. முப்போடாதி வாராள. முட்டையில பிறந்த புள்ள.
ஏ அட்டவாளி எட்டு வரும் காளியத்தா வாசலில ஏ முப்பூடாதி ஆடி வர
ஆட்டவாளி எட்டு பேர். காளியத்தா வாசல். முப்போடாதி எட்டு பேரா.
அவசியகுல எல்லையில
அவசியம் எல்லையில.
ஏ உலகையத்தா உன்னை விட்டு ஏ பேச்சியத்தா ஆடி வர ஏ பேச்சி ஓடி வர ஏ வாராளே காளியம்மா ஏ அம்மையான காளியம்மா ஏ போட்ட வாசலில ஏ ஆடுறாளா வாடுறாளா
உடலையத்தா முன்னாடி. பேசியத்தா ஆடி வர. பேசி ஓடி ஆன காளி. அம்மையான காளி. போட்ட ஆடுறாளா பாடுறாளா.
பெரிய முன்ன விட்டு ஏ ஆனந்தமா ஆடி வர ஏ பத்து சத்தம் கட்டலவா ஏ கோயில விட்டு ஓடி வர ஏ அம்ப சத்தம் கட்டலவா ஏ பத்திரகாளி ஆடி வர ஏ ஓடுங்கம்மா மணி குறவா ஏ ஆரியம்மா ஆடி வர ஏ அக்கினிய கையிலெடுத்து ஏ ஆடி ஓட்டி வர
முளப்பாரிய முன்னாடி. ஆனந்தமா ஆடி. தொட்டு சத்தம் கேட்டலாம். கோவில விட்டு ஓடி. அம்ப சத்தம் கேட்டலாம். பத்திரகாளி ஆடி வா. ஓடுங்கம்மா மணி கொடவே. காளியம்மா ஆடி. அக்கினிய வேலை. ஆதாரி போட்டு வர.
ஏ பங்குரை கைப்பிடித்து ஏ ஆடுறா வாடுறா
வேப்பமுளை கைபிடித்து. ஆடுறாளா பாடுறாளா.
சூறாயிரம் எடுத்து ஏ ஆடுறா வாடுறா ஏ ஆயிரம் கண்ணு பாறையோட ஏ அத்தாலே ஆடி வர ஏ அஞ்சு தர நாகமது ஏ ஆடுக்கு பார் உண்ணாவதா ஏ ஆஹா கூட பூடிய ஏ நல்ல பாம்பு தாளாட்ட ஏ தாளாட்ட தாளாட்டல ஏ ஆடியம்மா வராளம்மா ஏ அம்மையான காளியத்தா ஏ பலவையத்தான் கேட்கிறாரே ஏ வந்துட்டாரா வந்துட்டாரா ஏ பெரிய பாப்பதற்கு ஏ ஆடுறாரா வாடுறாரா ஏ போட்ட சன்னதியில ஏ போட்ட மக்களுக்கு ஏ கட்ட வர கொடுப்பதற்கு பூசாரிய தட்டி எழுப்பி பூசாரிய ஏ பூசைகளை நடத்த சொல்லி ஏ அம்மையான காளியாத்தா அம்மா கொலவையிட்டு வராளம்மா ஏ போடுங்கம்மா மணிக்குலவ
சூலாயுதம் கையில எடுத்து. ஆடுறாளா பாடு. ஆயிரம் கண்ணு பாடு. ஆத்தாலே ஆடி வா. அஞ்சு தர நாகமது. ஆடுது பார் முன்னாடி. நாமா கோட மூடி. நல்ல பாம்பு தாளாட்ட. தாளாட்ட தாளாட்ட. காளியம்மா வாராள. அம்மையான காளிய. உழவைத்தான் கேட்கிறார். வந்துட்டாளா வந்துட்டாளா. பரப்பரிய பார்ப்பது. ஆடுறாளா பாடுறாளா. முளை போட்ட சன்னதி. முளை போட்ட மக்களுக்கு. கேட்டவரா கொடுப்பதற்கு. பூஜைகளை நடத்த சொல்லி. அம்மையான காளியம்மா கொலவேட்டு வாராளம்மா. ஓடுங்கம்மா மணிக்கொலவ.
பொன்னான மணிக்குலவ
பொன்னான மணிக்கொலவ.
ஏ முத்தான மணிக்குலவ.
முத்தான மணிக்கொலவ.